வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. kallakurichi மாவட்ட காவல்துறையின் சார்பாக மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்வு கூட்டம். kallakurichi மாவட்ட காவல்துறையில் பொதுமக்கள் அளித்த புகார் மனுக்கள் மீது காவல் நிலையங்களில் முறையான தீர்வு மற்றும் மனுக்களின் மீதான நடவடிக்கைகளில் திருப்தி பெறாத புகார்தாரர்களை நேரில் அழைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சமய்சிங் மீனா ஈகாப்பா அவர்களின் தலைமையில் ஒவ்வொரு வார புதன்கிழமையும் மக்கள் குறைதீர்வு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி kallakurichi மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்ற முகாமில் பொதுமக்கள் உயர் அதிகாரிகளிடம் அளித்த புகார் மனுக்களில் காவல் நிலையங்களில் முறையான தீர்வு காண முடியாத பத்து மனுக்களில் எட்டு மனுக்கள் மீது உரிய முறையில் விசாரணை நடத்தப்பட்டு தீர்வு காணப்பட்டது. நிலுவையில் உள்ள இரண்டு மனுதாரர்களின் குறைகளை கேட்டறிந்து அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் புதிதாக முப்பத்தி மூன்று புகார் மனுக்களை பொதுமக்களிடம் பெற்றுக்கொண்டார். இக்கூட்டத்தில் துணை காவல் கண்காணிப்பாளர்கள் திரு ரமேஷ், திரு குகன், திரு மனோஜ்குமார், காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள், kallakurichi மாவட்ட தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் திரு சண்முகம் மற்றும் மனுதாரர்கள் பலர் பங்கேற்றனர்.
வயசு என்னம்மா? மூணு வயசு இருபத்தி மூணு. ஓகே, எஃப்ஐஆர் போட்டுருக்கீங்க.
பத்து செல் நம்பர் கொடுத்துருக்காங்க சார். டென் செல் நம்பரு சீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே.
ஆ, ஏதாவது சஸ்பெக்ட் இருக்காமா? யார் மேலே சந்தேகம் இருக்கா?
ஆமாம் சார், விரும்புங்கிற மேலே ஒரு சந்தேகம் சார். அதுதான்
டீட்டெயில் போடல. என்னம்மா, நீங்கள் என்ன போலீஸ் ஸ்டேஷன்?
Sir, Sankarapuram police station.
ஆ, இது டீட்டெயில் போடலையா? யார் மேலே ஏதாவது சந்தேகம் சொல்கிறாங்க?
C D F ten ten members number, phone phone number C D F.
நிறைய டைம் ஆயிடுச்சு, இப்போ ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சு. பதினஞ்சு நாள்.